திருவாரூரில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் மது போதைப் பொருள்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் நகர கிளை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் மது மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிராக திருவாரூர் செல்வம் தெருவில் இருந்து காய்கறி மார்க்கெட் கடைவீதி வழியாக பழைய பேருந்து நிலையம் வரை இஸ்லாமிய பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என 300க்கும் மேற்பட்டோர் பதாகைகளை ஏந்தியபடி கோஷமிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் போதைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நடத்திய பின்னர் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில பேச்சாளர் அப்துல் ரஹ்மான் பேசுகையில், மது போதையால் தந்தையை இழந்து வாடும் குழந்தைகள், கணவனை இழந்து வாழும் பெண்கள், போதை பழக்கத்தால் கல்லூரி மாணவர்களின் படிப்பு பாதிப்பு மற்றும் இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் நடக்கும்போது இறந்து போகாதவர்கள் மதுவால் அதிகம் பேர் இறந்து போய் உள்ளனர் என மது போதைக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேசினார். இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருவாரூர் நகர கிளை தலைவர் மீரான் தலைமையில் செயலாளர் ஆசாத், பொருளாளர் சித்திக், திருவாரூர் நகர கிளை 2 தலைவர் சையது, பொருளாளர் பிலால், மாவட்ட தலைவர் பீர் முகமது, மாவட்ட துணைத் தலைவர் பாசித், மாவட்ட துணை செயலாளர்கள் தாரிக், அனஸ் உட்பட நிர்வாகிகள், பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.